மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல ராகுவோட இருக்கிறதுனால இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆயிடுவீங்க. அது இல்லாமல் ஏதாவது மெயிலே செய்திகளையோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதெல்லாமே சாதகமாக வரும். உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு பெரிய லெவலில் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட்டு உங்கள் கையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷன் சிறப்புன்னு தான் சொல்லணும். அம்மாவால் ரொம்ப நாளாக காரியம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு அம்மாவால் நற்பலன்கள், அம்மாவுடைய அன்பு, பொருளாதாரம், இது அத்தனையும் நமக்கு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வாரத்தில் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும், ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. என்டர்டைன்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும், டூர் இருக்கும், ட்ராவல் இருக்கும். அது மட்டுமே இல்லை, இந்த வாரம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றம், எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. உங்களுடைய கெரியர் இந்த வாரம் பரவாயில்ல. சொந்த பிஸ்னஸுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃபர்தராக நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படிங்கிறவங்க போடுங்க. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக ஆன்சைட்டுக்கு முயற்சி பண்ணுறவங்க இப்போலேருந்தே ஆரம்பிங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், ஆதாயம், உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் நல்லதொரு நகைகள் வாங்குவதற்கு, நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சிவ தரிசனமும் மகாவிஷ்ணுடைய வழிபாடும் இந்த வாரம் ரொம்ப முக்கியம்.